முப்பத்தி எட்டாம் வசனம், லூக்கா ஆறு முப்பத்தி எட்டு, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில போடப்படும். அதாவது நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் வேணுமானா முதலாவது கர்த்தருக்கு கொடுக்கணும். அல்லேலூயா. யோசித்து பாருங்க, நம்ம கொடுக்கிறோமான்னு சொல்லி. ஒரு பட்டணத்துக்கு நான் ஊழியத்திற்கு போயிருந்தேன். அப்போ அந்த சகோதரர் ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, ஃபேக்டரி வச்சு நிறைய பொருட்கள் தயாரித்து விற்பனை பண்றாங்க. அப்போ அந்த சகோதரர்கிட்ட பேசும்போது ஒரு அனுபவத்தை சொன்னார். பல வருஷத்துக்கு முன்னால பிஸ்னஸ் முதல்ல ஆரம்பித்த போது கொஞ்சம் காசு வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு எல்லாம் பிரயாசப்பட்டு பொருளெல்லாம் தயாரிச்சு சாயங்காலம் கொண்டு போய் கடைகளெல்லாம் விற்று அந்த கலெக்ஷன் பணம் எல்லாம் கொண்டு வந்தாதான் நாளைக்கு பொருள் வாங்கி அவங்க பிஸ்னஸ் பண்ண முடியும். அதான் அதனுடைய முதல், அதனுடைய கேபிட்டல். அந்த பணத்தை வச்சு தான் செய்ய முடியும். அப்படியே ஒவ்வொரு நாள் கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் செய்துக்கிட்டே வர்றாங்க. அப்ப யாராவது ஊழியக்காரங்க வருவாங்களாம், அவங்கள வந்து பார்த்து ஜெபிப்பாங்க. ஆண்டவரே உங்களை ஆசீர்வதியும் அப்படின்னு ஜெபிச்சா அவர் சொன்னார், ஐம்பது ரூபாய் காணிக்கை கொடுக்க முடியாது. ஒரு ஐம்பது ரூபாய் அதுல இருந்து எடுத்துட்டா, நூறு ரூபாய் எடுத்துட்டா அதனுடைய முதல் பாதிக்கப்பட்டுருமா. ஏன்னா இப்ப ஜாமான் வாங்கி அடுத்த நாளுக்கு பிசினஸ் பண்ணணும். அப்படி கஷ்டப்படுகிற ஒரு காலம். அப்போ அதனால அவர் துக்கப்படுவார், ஆண்டவரே எங்களை வந்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஊழியக்காரங்களுக்கு கூட என்னால் ஒரு காணிக்கை கொடுக்க முடியலையே, பார் கஷ்டத்துல நாங்க இருக்கிறோமே, நான் காணிக்கை கொடுத்துட்டா நாளைக்கு பிசினஸ் பாதிக்கப்படும், இந்த முதல் பாதிக்கப்படுமே, காணிக்கை கொடுக்க முடியாம இருக்கிறேனேன்னு வருத்தப்படுவாராம். ஒரு நாள் அப்படி அவர் பிசினஸ் தளத்தில் இருக்கும்போது ஒரு ஊழியக்காரர் வந்தார். அவங்கள அன்பா விசாரிச்சுட்டு ஜெபம் பண்ணார். அப்ப ஆண்டவர் சொன்னாராம், நீ முதல்ல கொடு. இவர் சொன்னார், ஆண்டவரே இதுதான் கேபிட்டல், இதை வச்சுதான் நாங்க பொருள் வாங்கி பிசினஸ் பண்ணணும், நல்ல ஆசீர்வதிச்சு பெரிய வந்த பிறகு உமக்கு காணிக்கை கொடுக்குறேன்னு சொன்னாராம். ஆண்டவர் சொன்னாராம், இப்போ கொடு, முதல்ல என் ஊழியக்காரனு கொடுன்னு சொன்னாராம். அந்த ஏவுதல் வந்த உடனே கீழ்ப்படிந்து ஒரு காணிக்கை எடுத்து, ஐயா அது உங்களுக்கு காணிக்கையா வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்தார். அந்த ஊழியக்காரர் ஆசீர்வதித்துட்டு போயிட்டார். இந்த சகோதரர் சொன்னார், பிரதர், நான் எப்போ அப்படி கொடுக்க ஆரம்பிச்சேனோ அன்றையிலிருந்து என் வியாபாரம் பெருக ஆரம்பித்தது. அல்லேலூயா. என் வியாபாரம் பெருக ஆரம்பிச்சது.